வணக்கம். இன்றைய MukkiyaSeithigal. ஜல்லி, எம்சாண்ட் ஆகிய கட்டுமானப் பொருட்களின் விலை உயர்வு இன்று முதல் அமலுக்கு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாற்பதாயிரம் ரயில் பெட்டிகள் வந்தே பாரத் ரயில் பெட்டிகளாக மாற்றப்படும் என்று இடைக்கால பட்ஜெட்டில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் அறிவித்துள்ளார். அடுத்த ஐந்து ஆண்டுகளில் கிராமப்புறங்களில் இரண்டு கோடி வீடுகள் கட்டித்தரப்படும் என்றும், மேலும் நாடு முழுவதும் கூடுதலாக மருத்துவக் கல்லூரிகள் அமைப்பது தொடர்பாக குழு அமைக்கப்படும் என்றும் இடைக்கால பட்ஜெட்டில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தெரிவித்துள்ளார். வரி விதிப்பு விகிதங்களில் எந்த மாற்றமும் இல்லை என்றும், மேலும் இறக்குமதி வரியிலும் எந்த மாற்றமும் இல்லை என்றும் இடைக்கால பட்ஜெட்டில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் இன்று தெரிவித்துள்ளார். மீன்வளத்துறையில் ஐம்பத்தைந்து லட்சம் புதிய வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்படும் என்று பட்ஜெட்டில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தெரிவித்துள்ளார். ஜனவரி மாதத்திற்கான ஜிஎஸ்டி வரி வருவாயாக ஒரு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரம் கோடி ரூபாய் வசூலாகியுள்ளதாக மத்திய நிதி அமைச்சகம் அறிவித்துள்ளது. ஸ்பெயினில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் முன்னிலையில் தமிழ்நாட்டிற்கு ஆயிரம் பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைத்திடும் வகையில் ஹெபக்லாய்டு நிறுவனத்துடன் இரண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் முதலீடு தொடர்பாக தமிழக அரசு புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொண்டுள்ளது. தமிழகத்தில் டெல்டா மாவட்டம் மற்றும் தென் மாவட்டங்களில் இன்றும் நாளையும் லேசான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. வணிக பயன்பாட்டிற்கான சிலிண்டரின் விலையில் பனிரெண்டு ரூபாய் ஐம்பது காசுகள் உயர்த்தப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வீட்டு உபயோக சிலிண்டரின் விலையில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பெருந்துறையில் நானூறு கோடி ரூபாய் முதலீட்டில் தொழிற்சாலை நிறுவுவதற்கு ரோக்கா நிறுவனம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவரிடம் உறுதியளித்துள்ளது. டெல்லி மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் அம்மாநில முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு அமலாக்கத்துறை ஐந்தாவது முறையாக சம்மன் அனுப்பியுள்ளது. சிஏஏ சட்டத்தால் சிறுபான்மையின மக்களுக்கு பாதிப்பு ஏற்படுவதை அதிமுக ஒருபோதும் அனுமதிக்காது என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரிவித்துள்ளார். அதிமுக முன்னாள் அமைச்சர் கே பி அன்பழகன் அவர்கள் மீதான சொத்து குவிப்பு வழக்கு விசாரணை பிப்ரவரி பதினான்காம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. மதிய உணவு திட்டத்தின் கீழ் குழந்தைகள் மையங்களில் பயனடைந்து வரும் இரண்டு முதல் ஆறு வயது வரையுள்ள குழந்தைகள் தினசரி மதிய உணவு சமைப்பதற்கான வழங்கப்பட்டு வரும் உணவூட்டு செலவின தொகையினை உயர்த்தி வழங்கிட முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். தமிழ்நாட்டில் குடியுரிமை திருத்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதை திமுக அரசு ஒருபோதும் அனுமதிக்காது என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். பேடிஎம் தொடர்ந்து விதிமீறல்களில் ஈடுபட்டு வந்ததன் காரணமாக பண பரிமாற்ற நடவடிக்கைகள் தவிர வேறு எந்த வங்கி செயல்பாடுகளிலும் ஈடுபடக்கூடாது என்று ரிசர்வ் வங்கி திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது. கேலோ இந்திய விளையாட்டுப் போட்டியின் நிறைவு விழா நேற்று சென்னையில் நடைபெற்றது. இவ்விழாவில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், மேலும் மத்திய அமைச்சர் அனுராக் சிங் தாக்கூர் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் தமிழ்நாடு அணி பதக்கப்பட்டியலில் இரண்டாம் இடம் பிடித்துள்ளது. இன்று முதல் அயோத்திக்கு சென்னையிலிருந்து நேரடி விமான சேவை தொடங்கப்பட உள்ளது. சென்னை நாகர்கோவில் இடையே வாரந்தோறும் வியாழக்கிழமையில் இயக்கி வந்த வந்தே பாரத் ரயில் சேவையானது மேலும் இரண்டு மாதங்களுக்கு நீட்டிக்கப்பட்டுள்ளது.
பாரிஸில் நடைபெறவுள்ள ஒலிம்பிக் போட்டியில் பங்கு பெறுவதற்கு படகு போட்டிக்கு தமிழரான விஷ்ணு சரவணன் அவர்கள் தகுதி பெற்றுள்ளார். தூத்துக்குடி மற்றும் தஞ்சாவூரில் அரிசியின் விலை உயர்த்தப்பட்டுள்ளது. கிளாம்பாக்கம் பேருந்து முனையத்தில் இன்று முதல் மாதாந்திர பயணச்சீட்டு விற்பனை மையம் தொடங்கப்பட உள்ளது. வீடுகளில் மின் பயன்பாட்டை கணக்கிடும் ஸ்மார்ட் மீட்டர் கொள்முதலுக்கான பத்தொன்பதாயிரம் கோடி டெண்டருக்கு தடை இல்லை என்று சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு அளித்துள்ளது. இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் இருநூத்தி நாற்பது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் நாற்பத்தி ஏழாயிரத்தி நாற்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை எழுபத்தி ஏழு ரூபாய் எண்பது பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.